அனுக்கு ஃபோன் பண்ணியிருந்தா, சொல்ல மறந்துட்டேன். ஃபோனை வீட்லயே வச்சுட்டு போயிட்ட போல நீ.
ஆமா, ஹாஸ்பிட்டல்ல வேற எத்தனை கால் வந்திருக்கும்னே தெரியல. சரி, நான் பாத்துக்கிறேன், thanks.
ஆ சரி.
ஹலோ, சொல்லுங்க ரகு, ஃபோன் பண்ணியிருந்தீங்களா?
யாரு, நான் ஃபோன் பண்ணியிருந்தேனா? கேடி, வந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நீ தாண்டி ஃபோன் பண்ணியிருந்த. ம், என் அக்கா பார்த்துட்டு சொன்னாங்கன்னு திரும்பவும் ஃபோன் பண்ணா, நான் ஃபோன் பண்ணியிருந்தேனா நீ என்கிட்டயே கேக்குறியா நீ? கேடி, வந்தேன்னு வச்சுக்கோ, குட்டச்சி.
யாரை பத்தி குட்டுச்சின்னு சொல்றீங்க? வந்தா என்னடா பண்ணுவ? ஆ?
என்னது டாவா? உனக்கு திமிரு விட்டு போச்சுடி. நேர்ல வா, மாட்டுவல, உனக்கு அப்ப இருக்கு.
<laughs> ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? நான் ஒரு சின்ன பாப்பா, தெரியாம சொல்லிட்டேன் தானே. ம், நீங்க தானே சொல்லுவீங்க அடிக்கடி யாருன்னு குட்டுச்சி, குள்ள பாப்பா, தங்க பாப்பான்னு சொல்லி. அதான் பாப்பா தெரியாம சொல்லிட்டு.
ஆஹா பாப்பா, நீங்க வாங்க பாப்பா, நாளைக்கு இருக்கு உங்களுக்கு கச்சேரி. மாட்டுவல்ல தனியா.
ஆ, வருவாங்க வருவாங்க, போங்க. சும்மா எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணுவீங்க? எப்ப பார்த்தாலும் எதையா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ம்.
ஆ சரிங்க மேடம், உங்களுக்கு பயம் விட்டு போச்சு. இன்னைக்கு வரேன் வரேன். ம்.
ஆ போங்க, சும்மா எதனா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை? இப்ப எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி வம்பிழுத்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வேற வேலை இல்லையா? ஆ, ஹாஸ்பிட்டல்லாம் போக மாட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் கூடயே இருக்கணும்னு நினைக்கீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? ம்?
யாரு, எனக்கு? ம், சரி சரி, வேலை இல்ல. சரிங்க மேடம், சரிங்க. வெக்கமா இல்ல மவல, இவ்வளவு வாய் பேசுற நீ.
அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவீங்க? ஆ?
திமிரு அதிகமாயிட்டு உனக்கு, அதான். இன்னைக்கு நைட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இன்னைக்கு முத்துமாரியும் பிரியாவும் இங்கே தான் தூங்கறதுக்கு வராங்க. வந்து அவங்க முன்னாடி அசிங்கப்படாதீங்க சொல்லிட்டேன். ஆமா, சும்மா ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, அடி வாங்குவீங்க. ஒழுங்கு மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு சமத்தா கிளம்பி போகணும். ம், புரியுதா?
நல்ல வசதியா போச்சு. அப்ப கண்டிப்பா வருவேன். கேட்டா அவனுதான் என்ன வர சொன்னா, நைட்டு தூங்குறதுக்கு பயமா இருக்குன்னு சொன்னான், என்ன வந்து அவ கூட இருக்க சொன்னான்னு சொல்லுவேன். ஆமா, வாய் பேசுறல, சமாளி.
ரகு, ஏன் இப்படிலாம் சொல்றீங்க நீங்க? ம்.
இங்க பாரு அனு, சத்தியமா சொல்றேன், சீரியஸா சொல்றேன், கண்டிப்பா வருவேன். ரெடியா இருந்துக்கோ, சரியா? ம், இவ்வளவு வாய் பேசுறல, ம், நேர்ல வந்து இருக்கு உனக்கு. நேர்ல பேசு, சரியா? ம்.
அதெல்லாம் முடியாது, வராதீங்க, அசிங்கமாயிரும் ரகு. காலையில தான் வந்துட்டு போயிருக்கீங்க, யார் ரகு இப்படிலாம் பண்றீங்க? வராதீங்கன்னு சொல்றேன்ல.
வருவண்டி என் ஆசை பொண்டாட்டி, ரெடியா இரு சரியா? மாமா வருவாருன்னு சொல்லி தாவணி, பூ, பழம் எல்லாம் ரெடியா வச்சுக்கோ.
ஜி ஆள வரேன். சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி பேசினா எனக்கு வெக்கமா வருது.
இந்த அழகை தான் நேர்ல இருந்து பார்க்க முடியல, என் தங்கம் வைக்கப்படுறதான். சரி, இன்னும் 4 நாள் தானே, பொறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் என் கூட எப்பவுமே என் அனு இருப்பான்.
ரகு, இன்னும் 4 நாள்ல நம்மளுக்கு கல்யாணம் ஆக போகுது. என்ன எனக்கு சந்தோஷமா இருக்கு ஒரு சைடு, ஆனா இன்னொரு பக்கம் வருத்தமாவும் இருக்கு.
ஏமா?
இல்ல, எங்க அம்மா தனியா தான் இருக்காங்க. என் கூட யாராச்சும் அண்ணன் தம்பி அப்படி யாருன்னா பிறந்திருந்தா கூட பரவாயில்ல. அவங்க எங்க அம்மா கூட இருந்து எங்க அம்மாக்கு பார்த்துப்பாங்க. எங்க அம்மாக்கு நைட் ஆனா மாத்திரை கொடுக்கணும். எங்க அம்மா ஒரு ஒரு நாள் போடாம யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவரு தூங்கவே மாட்டாங்க. காலையில இருந்து தலைவலிக்கு தலைவலிக்குன்னு உட்காந்து அழுவாங்க சின்ன பிள்ளை மாதிரி. ஆனா நான் இருந்தேன்னா அந்த மாத்திரையெல்லாம் கொடுப்பேன். இப்ப கொடுக்க முடியாதுல்ல, அதுதான் ஒரே யோசனையாவே இருக்கு.
பைத்தியம், இப்படிலாம் யோசிக்காத சரியா? உங்க அம்மாவை கூப்பிட்டு நம்ம கூடயே வச்சுப்போம், என்ன?
ஆஹா, எங்க அம்மா எவ்வளவு கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க. உங்க அம்மா எல்லாம் இருக்காங்களே, ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு சொல்லி வரமாட்டாங்க. உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கவா? எனக்காண்டி செய்வீங்களா?
சொல்லுமா.
எங்க அம்மைக்கு நான் தானே இருக்கேன். அப்ப நைட் டைம்ல ஒரு 7 மணி போல மட்டும் என்ன கூட்டிட்டு வர முடியுமா இங்க தினமும்? அவங்களுக்கு மாத்திரை கொடுத்து தூங்க வச்சுட்டாங்கன்னா அவங்க தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அதுதான் தினமும் கூட்டிட்டு வர முடியாதுல்ல உங்களால, அதான் முன்கூட்டியே கேக்குறேன். சரின்னு சொல்லுங்க எனக்காண்டி ப்ளீஸ்.
என் செல்ல லூசே, உங்க அம்மா எனக்கும் அம்மா தான் சரியா? அவங்கள நீ எப்படி பாத்துக்கணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரி பாத்துக்கோ. அவங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறியா, அப்ப அங்கேயே இரு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உன்னை வந்து பாத்துக்கிறேன். ம், சரியாம்மா?
ரகு, love you.
சரி லூசே, லவ் you. எதுக்கு ஃபோன் பண்ண அதை சொல்லு. அதை விட்டுட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க.
யாரு, நானா? நீங்க தான் இங்க வருவேன் நைட் அப்படின்னு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
<laughs> கொழுப்ப பாரு, அது சும்மா இல்ல இல்ல நிஜம். இன்னைக்கு வேணுக்குன்னே கண்டிப்பா வருவேன், பாத்துக்கிட்டே இரு. ஆமா.
ஆ, வருவீங்க வருவீங்க, போங்க.
சரி லூசே, என்னத்துக்கு ஃபோன் பண்ண அதை சொல்லு.
அம்மா தான் ஃபோன் பண்ண சொன்னாங்க, நாளைக்கு பட்டு எடுக்கிறதுக்கு போறோமா இல்லையான்னு சொல்லி. அப்படி இல்லைன்னா பந்தக்கால் நடணும்ல, நாளைக்கு போறோம்னா மறுநாள் மாத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க. உங்க வீட்டுல டேட்லாம் சொல்லிட்டீங்களா? பாட்டி அப்பாக்கு எல்லாருக்கும் சம்மதமா ஏதாச்சும் சொன்னாங்களா?
அணுவை யாருக்கு தான் பிடிக்காது சொல்லு? அதனால எல்லாருமே சம்மதம் சொல்லிட்டாங்க. அணுக்கும் எனக்கும் இனி கல்யாணம் மட்டும்தான் நடக்க போகுது. அனு, நாளைக்கு பட்டு எடுக்க போறதா சொல்லிட்டாங்க அப்பாவும், சரியா? மறுநாள் எங்க இங்கேயும் வந்து பந்தக்கால் நடுறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு தான் கன்ஃபார்ம். நீ கிளம்பி ரெடி ஆயிரு. ம்.
ஆ சரி, ஃபோன் வச்சிருவா.
ம், சரிம்மா.
ரகு ரகு லைன்ல தானே இருக்கீங்க, கட் பண்ணிடாதீங்க.
என்ன லூசி, உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணுமா? மாமா கிட்ட பேசாம இருக்கவே முடியாதா?
ஆ ஆசைதான், ஆளை பாரு நல்லா. சும்மா நான் இது எதையாச்சும் நீங்களே புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு லூஸ் வரி? நான் சொல்ல வந்ததே வேற. இங்க நைட்லாம் வராதீங்க, அதான் சொல்ல வந்தேன்.
ஆஹா, இந்த வாய்க்கே நான் வருவண்டி கண்டிப்பா. லூசா சொல்ற, நேர்ல வரேன், அப்ப சொல்லு என்ன பண்றேன்னு தெரியும். சரி பாய் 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 பாய், வச்சுட்டேன்.
ரகு வராதீங்க ப்ளீஸ், பாய் ரகு. போனை வச்சுட்டாங்க. அச்சோ, இவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க, முத்துமாரியும் பிரியாவும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ண? ஐயோ, எல்லாருக்கும் தெரிஞ்ச கிண்டல் பண்ணுவாங்க. பிரியா வேற இருக்காங்க.
Madam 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 please madam, விட்டுருங்க மேடம். இனிமே அந்த மாதிரி பண்ணாம நான் பாத்துக்கிறேன் மேடம், ப்ளீஸ் மேடம். இது தெரிஞ்சா வெளியே ஒரே அசிங்கமா போயிடும் மேடம், ப்ளீஸ் மேடம், விட்டுருங்க மேடம்.
என்னது விடணுமா? ஒரு பொண்ணு வீட்டுல தனியா இருக்கும் போது போயிட்டு அவகிட்ட பிரச்சனை பண்ணும் போது தெரியல, அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்காங்க, அப்ப பிரச்சனை பண்ணும்போது தெரியல உங்களுக்கு அசிங்கம்லாம். இப்ப ஸ்டேஷனுக்கு உள்ள கூட்டிட்டு வந்து லாக்கப்ல அடைச்ச உடனே உங்களுக்கு அசிங்கம் தெரியுது. அசிங்கம். வாயை மூடிக்கிட்டு அமைதியா உக்காந்துரு சொல்லிட்டேன், இல்ல உன்னையும் தூக்கி லாக்கப்ல போட்டுருவேன்.
Please madam, please madam.
இங்க பாரு, அவங்க கேஸ் கொடுத்திருக்கிறது இவன் மேல மட்டும்தான். நீயும் கூட இருந்தன்றதுனாலதான் உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். உந்தே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உள்ள தூக்கி போட்டு லாடம் கட்டிடுவேன். வாயை மூடிக்கிட்டு கப் சிப்புன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். ஆமா, இன்ஸ்பெக்டர் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணுமோ உங்களுக்கு நல்லா சவுக்கடி கொடுப்பாரு, வாங்கிக்கோங்க. உங்க நல்ல நேரம் நினைச்சுக்கோங்க. இன்ஸ்பெக்டர் நாளைக்கு தான் வராரு. இன்னைக்கு இருந்திருந்தாரு நீ காலிடா. பெரிய மன்மதன் நினப்பு மனசுல, ஆளையும் மூஞ்சையும் பாரு. பொண்ணுங்க கிட்ட போய் தப்பு பண்றான்.
இங்க பாருங்க, நான் ஒன்னும் தப்புலாம் பண்ணல. அவளை எனக்கு பிடிச்சிருந்தது, அதான் போயிட்டு அவகிட்ட பேசினேன்.
ஆமா, எல்லா பொண்ணும் பிடிச்சிருந்தா இவர் மன்மதன்ல, இவர் கூப்பிட்ட உடனே நாங்க அப்படியே பின்னாடியே வந்துடணும். வாய் என் கிட்டயே வாய் பேசுற. இன்ஸ்பெக்டர் வரட்டும் இருக்கு.
டேய், நீ எதுக்குடா கெஞ்சிக்கிட்டு இருக்க? அமைதியா இரு. எப்பா சாமி, நீ பண்ண வரைக்கும் போதும்பா, அமைதியா இருப்பா நீ உள்ள.
இங்க பாரு, அவன் மேல இருக்கிற கோவத்தை உன் மேல காமிக்க வச்சிடாத சொல்லிட்டேன். அமைதியா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்.
Please madam.
சொன்னா கேட்க மாட்டியோ? அடிபட்டவன் எப்பயோ.
இல்ல இல்ல, கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன்.
யாருமா நீங்க? என்ன பார்க்க பணக்காரவங்க மாதிரி இருக்கீங்க? ஏதாச்சும் திருடி கிருடி போயிட்டானுங்களா? என்னாச்சு? என்ன கேஸு? கேஸ்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த ஒருக்கான இவனை பாத்துட்டு போனோம் தான் வந்தோம். பாத்துட்டு போறீங்க நீங்க? என்ன பாத்துட்டு போறதுக்கு என்ன மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் கல்யாணமா பண்றாங்க? பாத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறேன் இருக்கு.
எங்க வீட்டு பொண்ணுங்க விஷயத்துலதாம்மா அவன் பிரச்சனை பண்ணிட்டு இங்க வந்திருக்கான். அதான் பேசிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுமூகமா முடிச்சுக்கலாம்ல. இன்னும் கல்யாணம் வர ஏற்பாடு பண்ணிருக்கோமா.
ஓ சரி சரிம்மா, அப்படியா? இவங்க கோவமா இருந்த உடனே நான் வேற யாரோ நினைச்சிட்டேன். சரிங்கம்மா, என்ன பேசணுமோ பேசிட்டு சீக்கிரமா கிளம்புங்க. இன்ஸ்பெக்டர் பார்த்தா என்னதான் திட்டுவாரு. அவர் வர நேரம் ஆச்சு.
ஆ சரிம்மா.
இங்க பாரு, இந்த கேஸ்ல இருந்து உன் ஃப்ரெண்டு தப்பிக்கணும்னு நினைச்சேனா இவங்க கிட்ட கையில கால்ல விழுந்தாச்சு மன்னிப்பு கேட்டு இனிமே அந்த பிள்ளை பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வேலையை ஒதுங்கிக்க பாரு சார.
சரிங்க மேடம், நான் பாத்துக்கிறேன்.
புரிஞ்சுதுல்ல? அவங்க கிட்ட கேட்டு எப்படியாச்சும் ஜாமீன்ல இருந்து வெளியே போற வழியை பாரு. இந்த மாதிரி விஷயத்துல மாட்டினேன்னு வச்சுக்கோ, லைஃப் லாங் கஞ்சி தான்.
பாட்டி ப்ளீஸ் பாட்டி, அவனையும் உங்க பேரன்னு நினைச்சு மன்னிச்சு விட்டுருங்க பாட்டி, ஒரே ஒரு வாட்டி. ராகுல் அமைதியா இருக்க மாட்டியா?
தம்பி கோவப்படாதீங்க. உங்களுக்கு தேவையான பொருளை உங்ககிட்டயே கொடுக்க தான் வந்திருக்கோம்.
என்ன சொல்றீங்க? எனக்கு தேவையான பொருள் அனு மட்டும்தான். அவதான் எனக்கு தேவை. அதை தான் உங்க பேரன் கல்யாணம் பண்ணிக்க போறானே.
அதை திருப்பி உங்ககிட்டயே கொடுக்கலான்னு தான் வந்திருக்கோம்.
என்ன என்ன இந்த மாதிரி ஏமாத்த சொல்லி உங்க பேரன் அனுப்பி விட்டானா?
நாங்க வந்தது என் பேரனுக்கே தெரியாது.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, அந்த அணு குடும்பத்தை எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறதான் எங்களுக்கு விருப்பம் இல்ல. நாங்களும் இந்த கல்யாணத்தை நிறுத்த நிறைய ஏற்பாடு பண்ணிட்டோம், எதுவுமே நடக்கல. கடைசியா இவன் கிட்டதான் ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
அது எப்படி முடியும்?
முடியும். அணுவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானா எல்லாமே நின்னுரும்.
அதுக்குதான் வழி இல்லாம போச்சே. இன்னும் 4 நாள்ல கல்யாணம். எங்க ஜெயில்ல வச்சிருக்கான் உங்க பேரன். அவனை சும்மா விட மாட்டேன்.
இங்க பாருங்க தம்பி, அவனை தூண்டி விடுறது எல்லாமே அந்த அணுதான். அவளை நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. அதை விட்டு எங்க பையனை மேல இந்த மாதிரி கோவப்படுற வேலை வச்சுக்கிட்டீங்க அவ்வளவுன்னு சொல்லிட்டேன்.
ஆமா தம்பி, எங்க பேரனுக்கும் அவன் மேல விருப்பமே இல்ல. அவ பொய்யான அன்பை காட்டுறான். அவங்க வீட்டு சைடு தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அணுவை இந்த மாதிரி தான் பேச வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவளுக்கும் விருப்பம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
எனக்கு அப்பவுமே தெரியும் அவங்க வீட்டுலதான் இந்த மாதிரி பண்றாங்கன்னு. யானும் என்னதான் லவ் பண்றா.
எங்களுக்கும் அந்த சந்தேகம் தான். அதனாலதான் உன்னை தேடி வந்திருக்கோம், உன்கிட்ட ஹெல்ப் கேட்க.
என்னால எப்படி பண்ண முடியும்?
இங்க பாரு தம்பி, நாங்க சொல்றதுக்கெல்லாம் நீ சரின்னு சொன்னா உன்னை இங்க இருந்து நாளைக்கே எங்களால கூட்டிட்டு போக முடியும்.
என்ன பண்ணணும்?
புத்திசாலி, பொழைச்சுப்ப.
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அணுவை எப்படியாச்சும் தனியா இருக்கிற மாதிரி நாங்க பாத்துக்கிறோம் கல்யாணத்தோட. அந்த டைம்ல நீ அவ கழுத்துல தாலி கட்டிடு, யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல.
இது எப்படி நடக்கும்?
அந்த கல்யாணமே எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும். அவளை எப்படி எந்த நேரத்துல தனியா இருக்க வைக்கணும்னு எல்லாம் எங்களுக்கு தெரியும். சரியா? நீ அந்த மண்டபத்துல யாருக்கும் தெரியாம வந்தா மட்டும் போதும். வந்ததுக்கு அப்புறம் நாங்க சொல்றோம், அந்தபடி கேட்டு. இந்த டீலுக்கெல்லாம் ஓகேனா நாளைக்கே உன்னை விடுதலை பண்றதுக்கு நாங்க லாயரோட வருவோம்.
நடக்கும்ல?
கண்டிப்பா நடக்கும், நாங்க இருக்கோம்.
ஐயோ, இது என்ன புது பிரச்சனையா இருக்கு? இதுக்கு எத்தனை நாள் ஜெயில இருக்க போறோன்னு தெரியலையே. இவன் கூட சேர்ந்ததுக்கு கண்டிப்பா களி சாப்பிட வச்சிருவான்னு நினைக்கேன். ராகுல் அப்படியே எஸ் ஆயிருல. கார்த்தி வேண்டாம், ஏதோ பிரச்சனை வரும்னு நினைக்கேன்.
யாரு உன் ஃப்ரெண்டா?
ஆமா.
இந்த மாதிரி பயந்தாங்கோலி எல்லாம் கூட வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஒன்னும் பண்ண முடியாது. சரியா? நாளைக்கு ஜெயில இருந்து விடுதலை பண்றோம், வந்து எங்களை பாரு. என் நம்பரை கொடுக்குறேன், சரியா?
ம் சரி.
அப்புறம் நாங்க இங்க வந்துட்டு போனது யாருக்கும் தெரியக்கூடாது.
அதான் போலீஸுக்கு தெரிஞ்சுட்டே.
அவங்க நாங்க வந்தது உன்னை கண்டிச்சுட்டு போனதுக்குன்னு நினைச்சுக்கிட்டாங்க. மத்தபடி அவங்க உன்னை வந்து விடுதலை பண்ணதே நாங்க தானே தெரியாது. நாங்க லாயர் அனுப்பி நாளைக்கு வெளியே வெயிட் பண்ணுவோம், சரியா? லாயர் கூட நீ விடுதலை ஆனதுக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டா அங்க வந்துரு.
ம் சரி. சரியான வில்லிங்களா இருப்பாங்க போல.
என்ன தம்பி சொன்னீங்க?
இல்லம்மா, நல்ல வில்லத்தனமான பிளான்லாம் போடுறீங்கன்னு சொன்னேன்.
<laughs> இந்த மாதிரி பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் தம்பி. இந்த மாதிரி அழுது புலம்பிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, ஒன்னும் பண்ண முடியாது. வா தாட்சாயினி, போலாம்.
ஆ.
கார்த்தி, இது என்னமோ எனக்கு சரியா தோணல. நீ வாய மூடிக்கிட்டு இரு. ரகு கிட்ட சொல்லிருவோமா? இன்னும் என்னென்ன பிரச்சனை பண்ண போறாங்கன்னு ஒன்னும் புரியலையே. அந்த கடவுள் தான் காப்பாத்தணும் அனுவை. எத்தே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இங்க ஒருத்தன் இருக்கன்றதை மறந்துட்டீங்களா? உங்க இஷ்டத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்கீங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு கூட உங்களுக்கு ஒண்ணுமே தோணல. அந்த அளவுக்கு தான் நான் இந்த வீட்டுல இருந்திருக்கேன் இத்தனை நாள். அப்படிதானே வார்த்தைக்கு வார்த்தை என் பையன் என் பையன்னு சொல்லுவீங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, என்கிட்ட ஏன் சொல்லல?
முத்துமாரி, ஒரு நிமிஷம் இங்க திரும்ப.
அனு, நான் உன்கிட்ட பேசல, நான் அத்தை கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அவன் வந்து இங்க இவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்கான், நீங்க ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை என்கிட்ட? அவனுக்கு பயந்து நம்ம ஏன் கல்யாணத்தை சீக்கிரமா ஏற்பாடு பண்ணணும்? அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? இன்னைக்கு அவனை சும்மா விட மாட்டேன். அவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சி அவனை இருக்கு.
அப்போ நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகணும். போய் உக்காந்துக்கிறியா நீயும்? சொல்லு.
என்ன அனு சொல்ற?
அவனுக்கு பயந்துலாம் இங்க யாருமே கல்யாணத்தை சீக்கிரமா முடிவு பண்ணல. நானும் ரகுவும் எங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை மட்டும் தான் நாங்க பண்ணிருக்கணும். எங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதனால நாங்க சீக்கிரமா டேட்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அவ்வளவுதான். ரகுவும் என்ன கேட்டு ஃபிக்ஸ் பண்ணாரு, நான் அவருக்கு ஏத்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். மத்தபடி அவனுக்கு பயந்துன்னு நீ ஏன் தப்பா நினைச்சிட்டு இருக்க? ம்?
போயும் போயும் ஒரு பொண்ணு கிட்ட வந்து அவன் வீரத்தை காமிச்சிருக்கான் அந்த கார்த்திய.
பாரு, உன்னுடைய மனப்பான்மையே எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு பொண்ணு தானே, அவளை என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறீங்க. அது அப்படி இல்ல. குழந்தை பிறக்கிறதுல இருந்து வளர்றதுல இருந்து எவ்வளவு வலியா அவ அனுபவிக்கிறா தெரியுமா? ம்?
ஹனுமா, நான் அப்படி சொல்லல, ஒரு பொண்ணால பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல வரல. இருந்தாலும் அவ உன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டான்ல, அதுலதான் சொன்னேன்.
இங்கதான் எல்லா ஆண்களும் நீங்க எங்களை தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, புரியுதா? ம்? ஒரு பொண்ணால செய்ய முடியாததுன்னு எதுவுமே இல்லை. அவ நினைச்சா எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் போகலாம். அதான் அது அந்த வழிய அவ எடுக்க மாட்டா. சொசைட்டி அவளை தள்ளி விடுது, அவ்வளவுதான்.
இல்ல அனு, நான் ஏதோ தப்பா சொல்லல.
எனக்கு புரியுது நீ சொல்ல வந்தது, எங்க நம்ம வீட்டு பொண்ணுங்க மேல இன்னொருத்தவன் வந்து தப்பா பிஹேவ் பண்ணிருவானோன்னு சொல்லி. நீங்க இன்னைக்கு வந்து எல்லாருமே இப்படி எல்லாம் கேக்குறீங்களே, என்கிட்ட என்னைக்காச்சும் ஒரு நாள் உன்கிட்ட ஏதாச்சும் தப்பா நடந்திருக்காங்களா? சேஃப்டியா தான் போயிட்டு வரியா இல்லையா? யாராச்சும் அப்பா அண்ணன் இந்த வீடியோ பாக்குறவங்கள யாராச்சும் உங்க வீட்டு பொண்ணுங்க கிட்ட கேட்டிருக்கீங்களா? அவங்க எல்லாருமே ஒரு வாட்டியாச்சு அட்லீஸ்ட் ரொம்ப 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 லோவஸ்ட் ரேட்டிங்ல சொல்ற ஒரு வாட்டியாச்சும் இந்த அனுபவத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அதுவும் ஒரு ஆண்மகனால, தெரியுமா?
என்ன சொல்ற அனு?
ஆமா முத்துமாரி, இந்த மாதிரி கார்த்தி மாதிரி நாய்க்கெல்லாம் பயந்து இருந்தோம்னு வச்சுக்கோ, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்க வேண்டியதுதான். இங்க பாரு, நாங்க எங்களுக்கு பிடிச்சதை பண்ணுறோம், ஆனா நீ என்ன சொல்ற, அவனுக்கு பயந்து அப்படின்னு சொல்லி. நாலு பேர் பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செய்ய வேண்டியதுதான்.
அனு, நீ ஏன் இப்படிலாம் பேசுற?
நான் தான் பேசுறேன், ஆனா என்ன பேச வைக்கிறது ரகு. அவங்க இல்லைன்னா இந்த தைரியம் எனக்கு வந்திருக்கே வந்திருக்காது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அனு, நீ இவ்ளோ கான்பிடென்டா பேசுவேன்னு நினைச்சோமே.
இதுல என்ன இருக்கு?
நான் என்ன ஆண்களையும் தப்பா சொல்ல, ஒரு சிலவங்களால இந்த மாதிரி ஏற்பட தான் செய்யும். இப்ப இருக்க பொண்ணுங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்றாங்க, அதை ஈஸியா கோ த்ரூ பண்ணிட்டு வந்துடுறாங்க. சரி என்ன பண்றது, இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி அந்த சகிப்புத்தன்மையெல்லாம் விட்டுட்டு என்னைக்கு அவங்க தைரியமா ஒருத்தன் நம்ம மேல கை வைக்கிறான் அப்படின்னோனி தைரியமா எதிர்த்து கேள்வி கேட்கறாங்களோ அன்னைக்குதான் இந்த நாட்டோட சுதந்திரம் தினம். எல்லாரும் சொல்றாங்க happy women's day happy women's டேன்ட்டு. அதுக்கான ஃபுல் மீனிங் என்ன தெரியுமா? ஒரு பொண்ணுக்கு எப்போ இதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகுதோ அப்பதான் எனக்கு தெரிஞ்சு இந்த நாட்டுக்கே சுதந்திரம் கிடைச்ச மாதிரி ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை இது எப்போ ஒரு பெண்ணுக்கு கிடைக்குதோ அப்பதான் அந்த பெண் வந்து அவளுக்கு பிடிச்சதை நடக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
அனு, நீ இப்படி எல்லாம் பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. நல்ல விவரமா தான் பேச கத்துக்கிட்ட. உன் மாமியார் கிட்ட நீ பொழைச்சுப்ப.
முத்துமாரி, இங்க இருக்க பொண்ணுங்களுக்கு பேசவும் தெரியும், எந்த இடத்துல அமைதியா இருக்கணும்னு தெரியும். ஆனா நீங்க எங்களை கண்ட்ரோல் பண்றதுதான் எங்களுக்கு பிடிக்கல. உங்களை நாங்க கண்ட்ரோல் பண்ணா உங்களுக்கு எப்படி கோவம் வருதோ அதே மாதிரி எங்களுக்கும் வரும். என்ன அந்த கோவத்தை எங்களால வெளிக்காட்ட முடியாது. வெளிக்காட்ட முடியாம எங்க மேலேயே எங்களுக்கு கோவம் வந்து அது எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம ஒண்ணுத்துக்குமே லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கி கடைசியில நம்மள மூளையில உட்கார வைப்பாங்க பாருங்க. அதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப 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 பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். இதெல்லாம் சொன்னா புரியாது, அந்த இடத்துல அனுபவிச்சுதான் தெரியும். சரி விடு, இதெல்லாம் பேசி இப்ப என்ன ஆகுது, அவன் தொல்லை முடிஞ்சிட்டு இனிமே நம்ம வாழ்க்கைய நம்ம பாத்துக்க வேண்டியதுதான், ஹாப்பியா இருக்க வேண்டியதுதான்.
சரி, உனக்கே எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அப்புறம் என்ன? அத்தை, இப்ப என்ன மத்தபடி வேலையெல்லாம் பாக்கலாமா?
முத்துமாரி, நாளைக்கு வேற பட்டு எடுக்க போனோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பத்திரிகைக்கு மட்டும் நீ பாத்துக்கோ, அவங்க பந்தக்கால் நடுற வேலையெல்லாம் அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. மத்தபடி எந்த வேலையும் இல்லை இப்போதைக்கு. பத்திரிக்கை அடிச்சு வந்த உடனே அந்த பத்திரிகையை கொடுக்கறது தான் வேலை.
சரி அத்தை, அப்ப பத்திரிக்கை அடிக்கிற வேலையை நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரியா. அனுமா, ரகு தம்பிக்கு ஃபோன் பண்ணி பட்டு எடுக்கிறதுக்கு நாளைக்கு தான் போறோமா என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோ, சரியா? ஆ சரிம்மா.
ரகு வாழ, ரகு வாயா. ரேஷ்மா சொன்னா அங்க நடந்த பிரச்சனை எல்லாமே. இப்ப எப்படியா இருக்கானோ, பரவாயில்லையா?
ஆ ஆமா பாட்டி, பரவாயில்ல.
அந்த பையனை போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துட்டீங்களாமே? அந்த பையன் திரும்பியும் வந்து எதுவும் பிரச்சனை பண்ணிட மாட்டான்ல? ஆ
எதுவும் பண்ண மாட்டான்னு தான் நினைக்கிறேன், பாத்துக்கலாம். என்ன பண்ணிட போறான் சொல்லுங்க.
என்னல இப்படி பேசிக்கிட்டு இருக்க? திடீர்னு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட்டுனா என்ன பண்றது?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நம்ம இருக்கிற வரைக்கும் யாரும் எதுவும் பிரச்சனை பண்ண முடியாது, சரியா?
சரி, இப்ப எல்லாமே முடிஞ்சிட்டல. கல்யாண டேட்டு என்ன சொன்னாங்க அவங்க வீட்டுல? 2 நாள்ல எப்போ வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, அத சொல்லு முதல்ல.
பாட்டி, அவங்க வீட்டுல வந்து சீக்கிரமாவே முடிச்சிடலாம், பிரச்சனை மேல பிரச்சனையா வருதுன்னு சொல்றாங்க. நானும் உங்களை கேட்காம சரின்னு சொல்லிட்டேன். அதான் என்ன சொல்றதுன்னே தெரியல. உங்களுக்கு எல்லாருக்கும் சம்மதம் தானே?
நீ என்ன சொல்ற அருணாச்சலம்?
சரி, எனக்கு எல்லாம் ஓகே தான். 4 நாள்ல மடமடன்னு எல்லா வேலையும் ஆரம்பிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நாளைக்கு வந்து பட்டு எடுக்க முடிச்சிருவோம். பொண்ணு வீட்டுல அதை சொல்லிருங்க. அதுக்கப்புறமா வந்து மறுநாள் வந்து பந்தக்கால் நட்டுட்டு மஞ்சள்லாம் இது பண்ணி அந்த விழா வச்சுக்கலாம். அதுக்கு மறுநாள் வந்து வேற என்ன இருக்கு, ஹல்தி ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வேற எதுனா வச்சுக்கலாம். அதுனா போதும், மறுநாள் கல்யாணத்தை முடிச்சுக்கலாம். சிம்பிளா பண்ணிக்கிட்டாலே போதும்ல. அதான்ப்பா நானும் யோசிச்சேன், உங்ககிட்ட கேட்காம சொல்லிட்டோமேன்னு சொல்லிதான் வருத்தம். அம்மாக்கும் பாட்டிக்கும் இதுல விருப்பமே இல்ல.
ரகு, ஒரு கல்யாணம்னு எடுத்தோன்னு வச்சுக்கேன், ஒருத்தவங்களுக்கு விருப்பம் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு இருக்காது. சரியா? உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணு, ஓகேவா? மத்தவங்க இதை சொல்றாங்க அதை சொல்றாங்கன்னு யோசிக்காத.
அம்மா, பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு அப்போ வந்து முருகன் கிட்ட சொல்லிடுவோம். முருகன் எல்லா ஏற்பாடும் பண்ணிடுவாரு. அவரு எல்லா ஏற்பாடும் பண்ணதுக்கு அப்புறம் நான் நாளைக்குல இருந்து வேலையை ஆரம்பிச்சிடல. என்ன சொல்றீங்க?
ஆ சரியா.
அப்பா, அப்போ வந்து நானு ஹாஸ்பிட்டல்ல எல்லாருக்குமே நானே இன்வைட் பண்ணிடுறேன். நீங்க வந்து மத்த சர்க்கிள்ஸ் எல்லார்கிட்டயும் சொல்லிருங்க, சரிங்களா? ஓகே ரகு, அப்ப நீ அதை பாத்துக்கோ, நான் இதை பாத்துக்கிறேன். ரேஷ்மா, மாப்பிள்ளைய கிளம்பி வர சொல்லுமா.
எங்கப்பா அந்த மனுஷன் வேலை வேலைன்னு சொல்லி அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. நான் சொல்றேன்.
சரியா, அப்ப எனக்கு நிறைய வேலை இருக்கு. நான் முருகனை கூட்டிக்கிட்டு இப்பவுமே பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு எல்லாம் பண்ணாதான் நாளைக்குள்ள பத்திரிக்கையை கையில கொடுப்பாங்க. சீக்கிரமா அடிக்க சொல்லணும். ரகு, அப்படி பொண்ணு வீட்டுல சொல்லியாச்சு தானே பட்டு எடுக்கலாம்? ஆமாப்பா, சொல்லியாச்சு.
அப்ப எனக்கும் நான் நிறைய ட்ரெஸ் எடுக்கணும்பா.
என் தங்க மவளுக்கு இல்லாத ட்ரெஸ்ஸா உனக்கு எத்தனை வேணுமோ எடுத்துக்கோமா. கடையே வேணும்னாலும் எடுத்துக்கோ, அப்பா வாங்கி தரேன்.
ரொம்ப thanks வா.
ஏய்,
என்ன?
உனக்கு எதுக்கு ட்ரெஸ்? நீ இருக்கிறத போட்டுக்கிட்டு வா, எனக்கு தானே கல்யாணம்.
ஆ, உனக்கு கல்யாணத்துக்கு அங்கிருந்து வந்திருக்கேன்ல, சும்மாலாம் இல்ல. ஆமா, உன் கல்யாணத்துக்கு நீ தான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். இவரு சும்மா இருந்தா நாங்க இருந்துப்போமா? நீ ஏன் எடுத்து தர? எங்க அப்பா தானே எடுத்து தர்றாரு, உனக்கு என்ன?
பாரு பாட்டி.
ஷோ, உங்க ரெண்டு பேர் சண்டையில நம்மளால முடியாது. எடி எழுந்து போ, போய் பிள்ளைகிட்ட இரு. எப்ப பார்த்தாலும் பிள்ளைய கீழே கீழே விட்டுட்டு முருகன் கிட்ட ஓடி வந்துடுறது. ஆமா, எப்பவுமே நீ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ, எனக்கு ஒரு நாளும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். போ.
ரேஷ்மா, பெரியவங்க கிட்ட இப்படி பேசக்கூடாதுமா.
பின்ன என்ன பையன் இப்படி சொல்றான்? அவங்களும் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, நீங்களும் இப்படி சொல்றீங்க. அப்ப எனக்கு ட்ரெஸ் எடுத்து தர மாட்டீங்களா?
என் தங்கம் அவளுக்கு தானே எல்லா ட்ரெஸ்ஸும். நாளைக்கு உனக்கு என்னென்ன ட்ரெஸ் வேணுமோ எல்லாம் எடுத்துக்கோ.
அப்ப அணுவை விட நான் தான் அதிகமா எடுத்துப்பேன்.
சரிம்மா, எடுத்துக்கோ. ரகு, அம்மாவும் பாட்டியும் எங்க ரகு? அப்பா, அவங்க இன்னும் இங்க வரலையா? ஃபர்ஸ்டே அவங்க அங்க இருந்து கிளம்பிட்டாங்கப்பா. என்கிட்ட சொல்ல கூட இல்ல. இந்த மாதிரி பிரச்சனை நடந்த உடனேவே கிளம்பிட்டாங்க. சரி, அவங்க எப்படி வீட்டுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். கார்ல தான் போயிருக்காங்க. நம்ம டிரைவரை தான் கூப்பிட்டு வர வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்க போனாங்கன்னு தெரியலையே. சரி, இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்குல்ல, நம்ம அவ சொல்றதையும் கேட்க மாட்டோம்னு சொல்லி கோவிலுக்கு எங்கேயாச்சும் போயிருப்பாங்களா இருக்கும். வருவாங்க வீட்டுக்கு. ஆமா, ஏற்கனவே அவ செம்ம கோவத்துல இருப்பா. நீ எதுவும் அவகிட்ட பேசிக்காதம்மா. எப்போ எப்போ இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம்னு அம்மையும் அவளும் சேர்ந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவங்க சொல்றது எதுவுமே கண்டுக்க வேண்டாம். இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க எல்லாருமே, சரியா?
ஆ சரியா.
சரி ரகு, அப்ப எனக்கு வேலை இருக்கு, நான் அப்படி கிளம்புறேன். ஆ சரிப்பா.
ரகு.
சொல்லு.
அம்மாவும் பாட்டியும் பிரச்சனை பண்ணாங்களாங்க? ம்.
பிரச்சனை பண்ணாங்களா? எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? அங்க ஏற்கனவே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த கார்த்தி வேற, கூட சேர்ந்து இவங்க வேற. எனக்கு சமாளிக்கவே முடியல. ஆனா அனுக்கு நான் கொஞ்சம் தான் தைரியம் சொன்னேன். அவ எவ்வளவு அழகா அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணா தெரியுமா? அவன்கிட்ட நிறைய கேள்வி கேட்டான். ஆனா அவன்கிட்ட சொல்றதுக்கு பதிலே இல்ல. கடைசியில அவ சொல்லி சொல்லி பார்த்தான், இவன் கேக்குற மாதிரி தெரியல. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ண சொல்லி போலீஸ் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க.
அந்த மாதிரி எல்லாமா பிரச்சனை நடந்துச்சு ரகு?
ஆமா ரேஷ்மா, உண்மையை தான் சொல்றேன்.
இப்ப இவங்க ரெண்டு பேர் எங்க போயிருக்காங்கன்னு தெரியலையா உனக்கு? ஏதாச்சும் ஏழரைய கூட்டி விட போறாங்க.
தெரியல, பாப்போம் என்ன பண்றாங்கன்னு சொல்லி. இப்போதைக்கு கார்த்தியால பிரச்சனை இல்ல, அதுவே பெரிய சந்தோஷமா தான் இருக்கு. நாளைக்கு பட்டு எடுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமா வேற எந்த பிரச்சனையும் நடக்காதுன்னு நம்புறேன். பாப்போம்.
கல்யாணத்துல ஒன்னு ரெண்டு பிரச்சனை இருக்கலாண்டே, ஆனா கல்யாணமே பிரச்சனையா உன் கல்யாணத்துல மட்டும்தான் இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல. All the best.
Thank you thank you. என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல, எப்படி சமாளிக்க போறேன்னு புரியல. அனுதான் பாவம், எவ்வளவு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. என்ன கூட பரவாயில்ல விட்டுறேன், அனு வர எங்க அம்மா எல்லாரையுமே சமாளிக்கணும், அவங்க வீட்டு சைடும் சமாளிக்கணும், இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு சொல்லி. இதுல புதுசா கார்த்தின்னு வேற ஒரு கேரக்டர், எவ்வளவு பாவம் என்ன
கஷ்டம்தான் என்னல. எனக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைல. நான் வீட்டுல பார்த்தவங்களே ஓகே சொல்லி கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன்.
ஆ நீ விவரம்ல.
கார்த்தி, குழந்தை அழுகுற மாதிரி இருக்கு. சரி, நான் பையனை போய் பாக்குறேன்.